Day two of Chennai. இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இந்த மீன் வெரைட்டிஸ்லாம் ட்ரை பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவங்க இது
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
சின்ன நண்டு தான். வயல், நம்ம ஊரில் வயல் நண்டு, வயல் நண்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இந்த ஊரில் வாய்க்கா நண்டு. சி
கடல் நண்டு.
அப்படி நீங்களா புரிஞ்சு தொழிலை பிக்கப் பண்ண பாருங்கடா.
பா
அருமையாக இருக்கு.
அழகா இருக்குது விஷயங்களே தான். ஸோ இப்போ நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பீச். கொஞ்சம் எடிட்டில் லைட்டாக ஜூம் போங்க, அந்த இதுக்கு ஜூம் போங்க. அது வந்து காதலர்களோட இதுன்னு சொல்கிறாங்க.
முன்னாடி அந்த காலுக்கு நினைக்கிறடா.
அங்கே யார் போகிறாங்க அங்கிட்டு பாருங்க. அப்படியே ஜூம் ஜூம் போங்க அந்த இடத்துக்கு, அந்த பில்டிங்க்கு ஜூம் போங்க. ரெண்டு பேரும் போகிறாங்கன்ட்டு எங்கே பார்க்குறானுங்க பாரு, எங்கே பார்க்குறாங்க? டேய் யாரடா பார்க்குறீங்க?
அவன சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்தி அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
யார் என்ன சொல்றான்னு கேட்டுக்கோங்க.
ஹாய் ஆல். இப்போ
Why black?
Day two of Chennai. இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
பட்டினப்பாக்கம்ல இருக்க நாகாஸ் மெஸ். இந்த மீன் வெரைட்டிஸ்லாம் ட்ரை பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன் இவனை சாப்பிடு?
சூப்பர்,
இப்படின்னா என்ன அர்த்தம்?
சரி ஓகே,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இது மட்டும் தான் இது சாப்பிடுங்க. அவங்க இது
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
ஆக்சுவலாக this is எலிப்பூச்சி.
எலிப்பூச்சி அவருக்கு கொடுங்க.
Is kind of English எனக்கு தெரியாது. இது வந்து நண்டு, ஆன்லைனில் சொன்னான்.
நண்டு என்ன இது?
நைட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் நண்டு தானே,
நண்டு தான். ஆ வேற மாதிரி இருக்கு.
சின்ன நண்டு தான். வயல், நம்ம ஊரில் வயல் நண்டு, வயல் நண்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
வேற மாதிரி.
இந்த ஊரில் வாய்க்கா நண்டு. சி
கடல் நண்டு.
அப்படி நீங்களா புரிஞ்சு தொழிலை பிக்கப் பண்ண பாருங்கடா.
ஆனால் டாப் நாச்சு இந்த ஒரு பிரான் எடுத்து இந்த ஒரு லைட்டாக பிரட்டி
மசாலாவில் பரட்டு
இப்படியே எடுத்து ஒரு பைட்டு போய் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாள் பாத்ரூமில் தான் இருக்கும்.
நைட்டு பாத்ரூம், அவ்வளோதான்.
பாம்ஃப்ரெட்டு தான் பாருங்க, அப்பா
அருமையாக இருக்கு.
அழகா இருக்குது. அப்படியே கல்யாணமே பண்ணிக்கலாம் போல, அந்த அளவுக்கு இருக்குது. விஷயங்களே தான்.
மசாலா
மசாலாவோட ஒரு வெரைட்டி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்,
மக்கின்னு இருக்கும்.
சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்துடலாம்.
இல்லைங்க, வந்தீங்கன்னா இப்படி ஒரு புட்டு புட்டிங்கன்னா அந்த மசாலா இருக்கும். இந்த மசாலா இருக்கு.
மசாலா இருக்குங்களா?
ஒரு பரட்டு பட்டிங்க, அவ்வளோதான். சாகி சொல்கிற மாதிரி தான், ஒரே அமுத்து.
இந்த மாதிரி இங்கே கொடுக்குற மசாலா சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். சரி, நாங்கள் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பீச். என்ன பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா லவ் ஸ்பாட்
லவ் ஸ்பாட்டாமா, லவ் ஸ்பாட்டாமா இப்படின்னு சொல்லிடுறானுங்க.
சொல்லிடுறாங்க. அது பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடிட் லேட்டாக ஜூம் போங்க, அந்த இதுக்கு கொஞ்சம் ஜூம் போங்க. அது வந்து காதலர்களோட இதுன்னு சொல்கிறாங்க.
காதல்.
ஆ, எடிட் ஜூம் போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மால் தான். இவர் தான் எல்லாத்தையும்.
அங்க பாரு,
வா இவன் இவனே
எப்படி இங்க பாரு,
வா,
பாட லவர் பாய் இவர் தான்,
இவர் தான், இவர் தான் அவரு.
அவரு அவரு
அவரு தான் இவரு.
ஏன்னா நமக்கு ஃபுல் டயர்டு, அங்கேருந்து ஊர்லேருந்து ஓட்டிட்டு வர்றது.
வாயிலே ஓட்டிட்டு வந்தாரு. நானா வீடியோ எடுத்துரு, அது ஒரு சைட்ல கிளிப்ஸ் மாதிரி. ப்ரோ
நான் இங்கே வர மாதிரி அப்படியே அப்படியே நடக்கிற மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு சாங் வந்து. இவர் தான் நம்பாள் நம்பாள்.
வா, லைஃப் ஆஃப் ரம் மாதிரி.
ப்ரோ வா ப்ரோ,
வா ப்ரோ, ப்ரோ
வா ப்ரோ, ஒட்டி நில்லு ப்ரோ. ப்ரோ
டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
நீ வந்து ஓகே. கண்ணு ஏன்டா அப்படி பார்வை பார்க்குறீங்க? ஒன்னா ஒழுங்கா இருக்கீங்களாடா? அவளை போட்டு
எல்லாம்
ஏண்டா ஒண்ணுன்னா ஒண்ணு ஒழுங்கா இருங்கடா,
வாதிக்கிறீங்களா?
நான் ஒழுக்கமான பையன்டா.
ஒண்ணு ஒழுக்கமா இருங்க.
என் கை வலிக்கு ப்ளீஸ்டா.
என்ன பண்ணீங்க கை வலிக்கிறதுக்கு?
ஒர்க் அவுட்ரா,
ஒர்க் அவுட்டு
இல்லடா முன்னாடி அந்த காலுக்கு நினைக்கிறதுக்குடா.
அங்க யார் போறாங்க அங்கிட்டு பாருங்க. அப்படியே ஜூம் ஜூம் போங்க அந்த இடத்துக்கு, அந்த பில்டிங்க்கு ஜூம் போங்க.
நான் உன் கூட தான் வரேன். ஏன்டா
ரெண்டு பேரும் போறாங்கன்ட்டு
நீ தானே நடக்க சொன்ன, இப்படி போய் நடந்து வாடா அப்படின்னு, அதனால இப்படி நடந்து போனோம்.
நடக்க சொன்ன, முன்னாடி நடக்க சொன்னேன்.
பில்டிங்ல ரெண்டு அக்கா ஜூம் போறாங்க, அங்கிட்டு போறாங்க.
யாரா எங்கடா கண்ணு தெரியல.
எங்க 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 அண்ணன் உங்களுக்கு தெரியாதுடா, கூட்டுக்க போறீங்களா? யாருடா நம்மளை போட்டு எங்க பாக்குறானுங்க பாரு, எங்க பாக்குறாங்க? டேய் யாரடா பாக்குறீங்க?
சமாதி
சமாதி வந்து அங்கேயே இருக்குது உங்களுக்கு, சமாதி பண்ணிடுவாங்க.
ஏ ஏ ஐ
யாருனாரு? ஏன்னா இங்க யார் இருக்கா?
துணிக்கடை இவரு,
சுடுகாடா?
துணிக்கடை இவரா?
சுடுகாடா அது?
எங்கன்னா போச்சிருக்காங்க.
ஓ அப்படியா? காதலர்கள் இங்க யாரு காதல் பண்ணி பண்ணி எல்லாம் சமாதி ஆறாங்க. போங்க.
காதல் பண்ணவே கூடாது நான் வாழ்க்கையில. வாழ்க்கையில காதல்னாலே
யார் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கோங்க.
அதுதானே உண்மை. ஆனா அந்த காதல் பண்ணி பைத்தியம் ஆயிடுறானுங்க நாலஞ்சு பேர்.
Memorial.
Memorial.
From? You are from?
I'm from Kashmir, Jammu Kashmir.
Oh, interesting.
Vlog, huh, right?
Yeah. Follow my page.
Sure.
Give me hi.
Hi everyone, subscribe his channel, okay?
Ah, thank you, thank you.
Support him.
What name, bro?
My name is uh, Parvez.
Parvez. Okay. He's Hari from Urachikottai.
Raj Patel.
Yeah.
Okay.
Naushad from Naushad from Komarapalayam.
No.
அப்புறம்
Where is the Komarapalayam?
In Erode. You know Erode?
Yeah.
How do you know Erode?
I stay in Coimbatore.
Oh,
Oh, super.
okay. Nice to meet you.
Yeah, same here, same here.
Okay. India, bye.
Bye. And keep uh, exploring, keep uh, vlogging, okay? Good content.
Thank you, thank you, thank you. ரொம்ப நம்மளால முடியலைங்க. அங்கே ஒரு சூட்டு, இங்கே ஒரு சூட்டு. மதியானம் ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு வேலைகள் இருக்கலாம். ஏன்னா சத்து மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு மூணு வேலைகள் இருக்கலாம். ஆனால் நமக்கு வந்து ஒரு வேலைக்கு மூணு வேலை நாலு வேலை
ஆறு வேலை
What is the channel name?
இருக்கு.
வெளியே போகணும்.
Because நம்ம அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒரு ஊருக்கு போனோம்னா மினிமம் பாஞ்சு வீடியோ இருபது வீடியோ ஒரு நாள் பண்ணுவோம். அப்போ அப்போ இப்போ ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா
மூணுக்கு மேல இல்லை. காலையில, மதியானம், நைட்டு.
அவ்வளோதான். அதுவே அனத்துது வண்டி. முடியல. மக்கள் எல்லாம் எங்கே போகிறாங்கன்னே தெரியல.